Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், எந்த ராசிக்காரர்களிடம் எப்படி பேசினால் காரியம் சாதிக்கலாம், ஜோதிட கலை சொல்லும் சூட்சமம். மேஷம். மேஷம் ராசிக்காரங்க கிட்ட எச்சரிக்கையா பேசணும். பாராட்டி பேசலாம், ஆனா வாக்குவாதம் செய்யக்கூடாது. ரிஷபம், இவங்க கிட்ட கனிவா பக்குவமா பேசணும். மிதுனம், மிதுனக்காரவங்க கிட்ட அதிகமா வச்சுக்காதீங்க. லைட்டா பேசுவாங்க, ஹெவியா உங்களை ஆராய்ச்சி பண்ணுவாங்க. கடகம், இவங்க கிட்ட பாசமா பேசலாம், எல்லா உதவியும் கிடைக்கும். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரங்க கிட்ட பொறுமையா பேசணும். படபடன்னு பேசிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நேர்மையா பேசலைன்னா கட்டம் கட்டிடுவாங்க. கன்னி, இந்த ராசிக்காரவங்களோட நட்பை முறிச்சுக்க கூடாது. அவர்களால் நிறைய ஆதாயம் உண்டு. அதுவே உத்திரம் கன்னினா கொஞ்சம் எச்சரிக்கையா பார்த்து பேசுங்க. துலாம், இவங்க கிட்ட ஜாலியா பேசலாம். சுவாதி கம்பீரமா நடந்துக்குவாங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களை எடை போட்டு நீங்க இவ்வளவுதான்னு மார்க் போட்டுருவாங்க. விருச்சகம், அன்பா அனுசரணையா பேசலாம். கொஞ்சம் சால்ட்டா கிண்டல் அடிச்சா நீங்க வாழ்க்கையில வாங்காத நோஸ்கட் வாங்கிருவீங்க. அன்புல தென்றல், கோபத்துல சுனாமி. தனுசு. தனுசு ராசிக்காரர்கிட்ட அன்பா பேசி காரியம் சாதிக்கலாம். 4 வார்த்தை பாராட்டுங்க. அன்புக்கு நான் அடிமை என்பது தனுசுவின் குணம். அர்ஜுனன் கிருஷ்ணன் மீது வைத்திருந்தது சாதாரண அன்பு இல்லை. அந்த அன்புக்கு தான் பகவானே மயங்கி கிடந்தார். தேரோட்டியாக வந்தார். வில்லுக்கு அர்ஜுனன் தனுசு ராசி. மகர ராசி. மகரம் ராசிக்காரங்க நிறைய புலம்புவாங்க. அப்படியே நம்ப வேண்டாம், அவங்க இயல்பு அது. கடுமையான உழைப்பாளிகள், பேச்சுதான் முன்ன பின்ன இருக்கும். கும்பம், அடுத்த அம்பானி இவர்தானு நம்புற மாதிரி பேசுவாங்க. உம் கொட்டிட்டு நீங்களும் உங்க சாதனைகளை சொல்லுங்க. மீனம், அசந்தா ஆத்துல இல்ல காத்துல கூட மீன் பிடிப்பாங்க. மத்தவங்க ரகசியங்கள் எல்லாம் இவர்கிட்ட தெரிஞ்சுக்கலாம்.
இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், எந்த ராசிக்காரர்களிடம் எப்படி பேசினால் காரியம் சாதிக்கலாம், ஜோதிட கலை சொல்லும் சூட்சமம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.